அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. மதீனாவுக்குச் செல்லும் ஒவ்வொரு முஸ்லிமின் இதயத்திலும் முதலில் தோன்றும் ஒரு புனிதமான பெயர் இருக்கிறது, மஸ்ஜித் குபா. இது வெறும் ஒரு பள்ளிவாசல் அல்ல, இஸ்லாமிய வரலாற்றின் முதல் பள்ளிவாசல். நபிகள் நாயகம் அவர்களே அடிக்கல் நாட்டிய இடம். முதல் பள்ளிவாசல், முதல் வரலாறு. கிபி அறுநூற்று இருபத்திரண்டாம் ஆண்டு நபிகள் நாயகம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பயணத்தில் மதீனா நகருக்குள் நுழைவதற்கு முன் குபா என்ற இடத்தில் தங்கினார்கள். அங்கேதான் இந்த மஸ்ஜித் குபாவின் அடிக்கல் நாட்டப்பட்டது. சுமார் பதினான்கு நாட்கள் நபிகள் நாயகம் அவர்கள் இங்கே தங்கியிருந்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது. அந்த பள்ளிவாசல் கட்டுமானத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் தாமே கற்களைச் சுமந்து தாமே உழைத்து உம்மத்திற்கு பாடம் கற்றுத் தந்தார்கள். குரான் கூறும் மஸ்ஜித் குபா. அல்லாஹ் தாலா இந்த பள்ளிவாசலை குரானிலேயே புகழ்கிறான். தக்வா, இறையச்சத்தின் மீது ஆரம்ப நாளிலிருந்தே கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல் நீங்கள் தொழுவதற்கு மிகவும் தகுதியானது. அல் குரான் ஒன்பது பத்து எட்டு. இந்த வசனம் மஸ்ஜித் குபாவை சுட்டிக் காட்டுகிறது என்று பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். உம்ராவின் நன்மை ஒரு தொழுகையில். நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள், யாராவது ஒருவர் வீட்டில் உளூ செய்து மஸ்ஜித் குபாவுக்குச் சென்று ஒரு தொழுகையை தொழுகிறாரோ அவருக்கு ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும். இப்னு மாஜா. இதனால்தான் மதீனாவுக்குச் செல்லும் யாத்ரிகர்கள் குபா பள்ளிவாசலை முதலில் தரிசிக்க ஆவலுடன் செல்வார்கள். மேலும் நபிகள் நாயகம் அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடந்தோ அல்லது வாகனத்திலோ இந்த பள்ளிவாசலுக்குச் சென்று தொழுவதை வழக்கமாகக் கொண்டிருந்தார்கள். பழமையிலிருந்து நவீனத்துக்கு. ஆரம்பத்தில் மஸ்ஜித் குபா பேரீச்ச மரக்கம்புகள், களிமண் கற்கள் மிக எளிமையாக கட்டப்பட்டது. பின்னர் காலப்போக்கில் கலிஃபா உதுமான் ரலி அவர்கள் புதுப்பித்தார்கள். உமர் பின் அப்துல் அசீஸ் முதல் மினாராவை கட்டினார். இன்றைய காலத்தில் சவுதி அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் இதை விரிவுபடுத்தியுள்ளது.
இப்போது வெள்ளை பளிங்கு கற்கள், நான்கு அழகிய மினாராக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் தொழும் வசதி. முடிவுச் செய்தி: மஸ்ஜித் குபா ஒரு கட்டிடம் மட்டும் அல்ல, அது இஸ்லாமின் தொடக்க வரலாறு. நபிகள் நாயகம் அவர்களின் தியாகம், தக்வாவின் அடையாளம். மதீனாவுக்குச் சென்றால் இந்த பள்ளிவாசலை தவறவிடாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு.